ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து fish fry பண்ண போகிறோம். இது தேவையான பொருட்கள் என்னென்னா, கார்ன்ஃப்ளவர் மாவு சிறிதளவு, மிளகாத்தூள், ஃபிஷ் 65 மசாலா சிறிதளவு போட்டுக்கணும். அப்புறம் தேவையான அளவு உப்பு, லெமனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு கிளறி விட்டுறோம். கிளறினதுக்கப்புறம் ஃபிஷ் நமக்கு ரெடி ஆயிரும். முட்டை 2 போடணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து எண்ணெயில் போடும்போது அந்த மசாலாலாம் ஒட்டாமல் எண்ணெயில் படாமல் வரும். இப்போ நமக்கு வந்து 7 துண்டு மீன் இருக்குப்பா. இதுவே போதும் நம்ம ஃபேமிலிக்கு தேவையான அளவு மீன். இதை அப்படியே நம்ம கையில் பிசைஞ்சு விட்டு 10 மினிட்ஸ் அப்படியே இந்த பாத்திரத்தில் ஊற வச்சிடுறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறோம், வடை சட்டி வச்சிடுறோம், எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு தங்கம் நமக்கு. இப்போ ஒரு நைட்டு சுவையான இட்லி, அதுக்கு தேவையான மீன் குழம்பு இருக்குது. இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஃபிஷ்ஷை போட்டாச்சு. அது கொஞ்ச நேரத்துலேயே இப்போ ரெடி ஆகி பாருங்கள். கை கழுவியாச்சு, நல்லா சுத்தமான துணியில் தொடச்சிக்கிறோம், கரண்டி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து இந்த மீன் வந்து ஃபஸ்ட்டு ஒன் சைடு வெந்திருக்குமா, அப்படியே லேசாக அப்படியே பரட்டி விட்றோம் எண்ணெயில். இப்போ நமக்கு ரெடி ஆயிரும். இட்லி வெந்துட்டு இருக்கு பாருங்க. இது தேவையான மீன் குழம்பு இது தனியாக இருக்குது. அது எப்படி செய்வோம்னு அடுத்த சேனலில் பார்ப்போம். இப்போ வந்து ஃபிஷ் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது நல்லா வெந்துட்டு இருக்கணும். திருப்பி இன்னொரு தடவை பரட்டி விடுறோம். இப்போ பார்த்தீங்களா, எண்ணெயில் பாருங்கள், இந்த மீன் வந்து ஒட்டாமல் இருக்கா, எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். இதுதாங்க நம்மளோட ஸ்பெஷலிஸ்ட். இப்போ பாருங்கள், மீன் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. வாவ், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கே. நெக்ஸ்ட் ஒரு துண்டை போடுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை அழகாக எடுத்து எண்ணெயில் போடுறோம்.